தோனிக்கு மட்டும் ஒரு நியாயம், விராட் கோலிக்கு ஒரு நியாயமா? இந்த அம்பையர்ஸ் பண்ற ஓர வஞ்சனம் இருக்கே, இது ரொம்ப ஓவர்ப்பா. இப்படிதாங்க இந்தியாவோட முன்னாள் cricket வீரரான Mohammad Kaif வந்து ட்விட்டர்ல ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஆர்சிபி விசஸ் கேகேஆர் மேட்ச்ல விராட் கோலியோட விக்கெட் வந்து ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சியா வந்து மாறி போச்சுங்க. அவருக்கு எப்படி நோ பாலுக்கு அவுட்டு கொடுக்கலாம், நியாயப்படி நோ பால் தான் வந்து கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வரைக்குமே ஃபேன்ஸ் வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சமயத்துலதான் Mohammad Kaif வந்து ட்விட்டர்ல ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காரு. அதுல வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, virat kohli dhoni ரெண்டு பேரோட போட்டோவையும் கம்பேர் பண்ணி இந்த ஒரு போஸ்ட்ல வந்து சொல்லியிருக்காருங்க. இதுல என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, நியாயப்படி விராட் கோலிக்கு நோ பால் தான் வந்து கொடுத்துருக்கணும், ஏன்னா அவரோட இடுப்புக்கு மேலதான் வந்து பந்து வந்துச்சு. அப்படி இருக்கும்போது கூட அநியாயமா அவுட்டு கொடுத்துட்டாங்க. ஆனா உண்மையிலே virat kohli வந்து அவுட் இல்ல. ஆனா இதே தோனிக்கு ஒய்டே இல்லாத பாலுக்கு வந்து ஒய்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா லக்னோ கூட வந்து dhoni மேட்ச் வந்து விளையாடும் போது அப்ப என்ன இருக்குன்னா, ஒரு பால் வந்து பேட்டுக்கு கீழே தான் வந்து போயிருக்கு. அப்படி இருக்கும்போது கூட அம்பையர் வந்து அந்த பாலுக்கு ஒய்டு கொடுத்துருக்காங்க. ஆனா விராட் கோலிக்கு உண்மையான நோ பாலுக்கு நோ பால் கொடுக்காம அவருக்கு போய் அநியாயமா அவுட் கொடுத்தாங்க. இந்த மாதிரி அம்பையர்ஸ் வந்து ஓர வஞ்சனமா வந்து செயல்படுறாங்க. இது வந்து நியாயமா? இது வந்து மோசமான அம்பையரிங் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காருங்க. இப்ப Mohammad Kaif போட்ட இந்த ஒரு போஸ்ட் தாங்க மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. ஆனா உண்மையிலே இவர் சொல்ற மாதிரி தோனிக்கு போட்ட பால் வந்து ஒய்டு பால் இல்ல அப்படின்னு வந்து சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா அந்த ஒரு பால் வந்து என்னதான் பேட்டுக்கு கீழே வந்திருந்தாலும் அந்த பால் வந்து ஒயிட் லைனை விட்டு கொஞ்சம் வெளியே தான் வந்து போயிருக்கு. அதனாலதான் அந்த சுச்சுவேஷன்ல வந்து அம்பையர் வந்து அது ஒயிடு பால் அப்படின்னு வந்து சொன்னாரு. ஆனா அதே சமயத்துல விராட் கோலிக்கு போட்ட பாலும் ஃபேர் டெலிவரி அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா virat kohli வந்து கிரீஸ் லைன்ல நின்னு அப்போ ஒரு பாலை ஃபேஸ் பண்ணும் போது அந்த பால் வந்து இடுப்புக்கு மேல வந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது நோ பால் தான். ஆனா virat kohli என்ன பண்ணாருன்னா, ஹர்ஷித் ராணாவோட பாலை வந்து ஃபேஸ் பண்ணும்போது கொஞ்சம் முன்னாடி வந்துட்டாரு. கொஞ்சம் முன்னாடி வந்தனாலதான் அது நோ பால் வந்து இல்ல. ஏன்னா இப்ப ஐபிஎல் சீசன்ல என்ன வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னா, எல்லா பேட்ஸ்மேன்ஸோட ஹைட்டையும் வந்து மெஷர் பண்ணி அவங்களோட இடுப்பு ஹைட் எவ்வளவு இருக்குன்னு மெஷர் பண்ணி அந்த இடுப்பு ஹைட்டுக்கு மேல வந்தாதான் வந்து நோ பால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கரெக்டான டிசிஷனை வந்து கொடுக்குறாங்க. சோ இந்த ஒரு விஷயத்த வந்து புரிஞ்சுக்கணும். virat kohli வந்து முன்னாடி வந்துட்டாரு, அதனாலதான் அந்த பால் வந்து இடுப்புக்கு மேல வந்து போயிருச்சு. ஆனா இந்த ஒரு விஷயத்த புரிஞ்சுக்காம இல்ல இல்ல விராட் கோலிக்கு அவுட் கொடுத்தது வந்து தப்பு, நியாயப்படி நோ பால் தான் வந்து கொடுத்துருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சில ரசிகர்கள் வந்து புலம்பிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. சோ இந்த விஷயத்துல வந்து இன்னும் கொளுத்தி போடுற மாதிரி Mohammad Kaif வேற இந்த மாதிரி ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காரு. இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த போஸ்டுக்கு வந்து விராட் கோலியும் லைக் போட்டிருக்காருங்க. இதுதாங்க பயங்கர ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா virat kohli வந்து இந்த மாதிரி நோ பால் தான் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு அம்பையர் கிட்ட வந்து சண்டை போட்டனால ஆல்ரெடி அவருக்கு மேட்ச் ஃபீஸ்ல இருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஃபைன் போட்டுட்டாங்க. அதனால செம கடுப்புல வந்து இருப்பார் போல. அதனால இந்த மாதிரி விராட் கோலிக்கு ஆதரவா வந்து போஸ்ட் போட்டவொடனே அவர் வந்து இதுக்கு லைக் போட்டிருக்காரு. ஆனா இந்த விஷயத்த வந்து ரசிகர்கள் புரிஞ்சுக்கிட்டே வந்தாகணும். அதை விட்டுட்டு நோ பால் தான் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு மிகப்பெரிய தவறு. இப்ப கூட ஃபேன்ஸ் என்ன வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, அந்த மேட்ச்ல மட்டும் விராட் கோலிக்கு அவுட் கொடுக்காம நோ பால் கொடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த மேட்ச் ஆர்சிபி வந்து வின் பண்ணிருப்பாங்க. ஏன்னா பாத்தீங்களா, அந்த மேட்சை கேகேஆர் வந்து வெறும் ஒரே ஒரு ரன் வித்தியாசத்துல தான் வந்து வின் பண்ணாங்க. அம்பையரோட தவறான முடிவு தான் ஆர்சிபியோட தோல்விக்கே காரணமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வரைக்குமே ரசிகர்கள் வந்து சொல்லிட்டு வந்துட்டு தான் வந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முகமது கைஃபோட இந்த ஒரு போஸ்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.